நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் ம.இ.கா தொகுதிகளில் இளைஞர், மகளிர் தலைவர் பதவிகளுக்கு நேருக்கு நேர் கடும் போட்டி நிலவுகின்றது. சிரம்பான் விஸ்மா ம.இ.கா மண்டபத்தில் காலை 11 முதல் 2 மணி வரை இளைஞர், மகளிர், புத்தரா பத்திரி தலைவர் பதவிகளுக்கு 8 தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் மாநில ம.இ.கா தொடர்பு குழு தலைவர் டத்தோ VS மோகன் உட்பட பொறுப்பாளர்கள் தலைமையில் நடைபெற்றது. நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் உள்ள 8 ம.இ.கா தொகுதிகளில் மகளிர் தலைவி பதவிக்கு ஜெம்போல் தொகுதியில் திருமதி க. இந்திரா காந்தி, திருமதி ச. மகேஸ்வரியும், சிரம்பான் தொகுதியில் திருமதி முத்தாலம்மா, திருமதி ஜானகியும், போர்டிக்சன் தொகுதியில் திருமதி டாக்டர் தனலட்சுமி, திருமதி ருக்குமணி ஆகியோர் நேருக்கு நேராக போட்டியிடும் வேளையில் தம்பின் திருமதி ஜெயந்தி, ஜெலுபு திருமதி வனிதா, கோலாபலா வசந்தி, ரெம்பாவ் திருமதி தவமணி, ராசா சாந்தி தொகுதிகளில் தலைவி பதவிக்கு போட்டியின்றி ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டனர் என்று அறிவிக்கப்பட்டது. மாநில ம.இ.கா தொகுதி இளைஞர் பகுதி தலைவர் பதவிக்கு போர்டிக்சன் தொகுதியில் தர்மராஜ் ஜெயக்குமாரும், சிரம்பான் தொகுதியில் பார்த்திபன் அழகேந்திராவும் களத்தில் இறங்கியுள்ளனர். மற்றும் ரெம்பாவ் பிரவீன்குமார், ஜெம்போல் தமிழ்சீலன், தம்பின் டிவான், ஜெலுபு குணாலன், கோலபலா விக்னேஷ், ராசா பிரேம்குமார் ஆகியோருக்கு போட்டியின்றி பதவியை தற்காத்துக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாநில ம.இ.கா தொகுதியின் புத்கரா பத்திரி தலைவர் பதவிகளுக்கு 8 தொகுதிகளிலும் போட்டியின்றி அனைவரும் தேர்வு செய்யப்பட்டதுடன் இளைஞர், மகளிர் தலைவர் பதவிகளுக்கு போட்டியுள்ள தொகுதிகளின் தேர்தல் வரும் மே 5ஆம் தேதியில் நடத்தப்படும் என்று மேலும் கூறப்பட்டது.
மகளிர் பகுதி, இளைஞர் பகுதி, புத்ரா புத்திரி பகுதியினருக்கு வேட்பு மனு தாக்கல் சிறப்பாக சீராகவும் நடைபெற்றது. இந்த வேட்பு மனு தாக்கலை நெகிரி மாநில ம.இ.காவின் தொடர்பு குழு பொறுப்பாளர்கள் இந்த வேட்புமனுவை இன்று நடத்தினார்கள். இன்று 8 தொகுதியிலிருந்து அனைத்து பிரிவினரும் தங்களுடைய வேட்புமனு தாக்கலை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு பகுதிக்கும் தலைவர், துணைத் தலைவர் என்ற நிலையிலே ஒவ்வொரு 8 தொகுதியிலிருந்தும் எல்லா பொறுப்புகளுக்கும் வேட்புமனு தாக்கல் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே மகளிர் பகுதியிலிருந்து 3 தொகுதிகளில் போட்டி இருக்கின்றது. ஜம்பூர் தொகுதியில் திருமதி இந்திரா காந்தி அவர்களுக்கும் திருமதி மகேஸ்வரி அவர்களுக்கும் போட்டி நிலவுகின்றது. சிரம்பான் தொகுதியில் தலைவர் பதவிக்கு திருமதி முத்தாலம்மாவும் திருமதி ஜானகியும் போட்டியிடுகின்றார்கள். துணைத் தலைவிக்கு திருமதி மல்லிகாவும் திருமதி ஜீவ ரூபணியும் போட்டியிடுகின்றார்கள். அடுத்ததாக போர்டிக்சன் தொகுதியில் தலைவர் பதவிக்கு டாக்டர் தனலட்சுமி, திருமதி ருக்குமணி போட்டியிடுகின்றார்கள். துணைத் தலைவிக்கு திருமதி உமா பாஸ்கரும் திருமதி ஸ்ரீ அவர்களும் போட்டியிடுகின்றார்கள். மற்ற தொகுதிகளில் அனைத்து பொறுப்பாளர்களும் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். திருமதி தவமணி ரம்பா தொகுதியின் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். திருமதி சாந்தி கருப்பையா ராசா தொகுதியின் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். திருமதி வனிதா ஜெலுபு தொகுதியின் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்.
திருமதி வசந்தி கோலப்பிலா தொகுதியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். திருமதி ஜெயந்தி தம்பின் தொகுதியின் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். புத்ரா புத்ரி பகுதியினருக்கு போட்டி இல்லை. அனைத்து தொகுதிகளிலும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இளைஞர் பகுதிக்கு 2 தொகுதிகளில் போட்டி நிலவுகின்றது. போர்டிக்சன் தொகுதியில் திரு தர்மராஜ் அவர்களும் திரு ஜெயக்குமார் அவர்களும் போட்டியிடுகின்றார்கள் இளைஞர் பகுதி பொறுப்புக்கு. அடுத்ததாக சிரம்பான் தொகுதியின் தலைவர் பகுதிக்கு திரு அழகேந்திராவும் திரு பார்த்திபனும் போட்டியிடுகின்றார்கள். துணைத் தலைவருக்கு திரு தயாளனும் திரு பிரகாஷ் அவர்களும் போட்டியிடுகின்றார்கள். மற்ற தொகுதிகளில் அனைவரும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். ராசா தொகுதியில் திரு பிரேம்குமார் தலைவராகவும், ஜெலுபு தொகுதியில் திரு குணாலன் தலைவராகவும், கோலப்பிலா தொகுதியில் திரு விக்னேஷ் தலைவராகவும், ரும்பா தொகுதியில் திரு பிரவீன்குமார் தலைவராகவும், தம்பின் தொகுதியில் திரு தீபன் தலைவராகவும், ஜம்பூர் தொகுதியில் திரு தவசீலன் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆக இந்த அடிப்படையிலே இந்த வேட்புமனு தாக்கலை சிறப்பாகவும் சீராகவும் நடத்திய மாநில பொறுப்பாளர்கள், துணைத் தலைவர், செயலாளர், துணைச் செயலாளர், பொருளாளர், தகவல் பிரிவு தலைவர், நிர்வாக செயலாளர் மற்றும் தொகுதி தலைவர்கள், அனைத்து மாநில பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது நாடு முழுவதும் நேற்றும் இன்றும் இந்த வேட்புமனு தாக்கல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று நெகிரி மாநிலத்தில் இந்த வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. அடுத்ததாக 5ஆம் தேதி எல்லா பிரிவினரும் தங்களுடைய கூட்டங்களையும் தேர்தலையும் நடத்துவார்கள்.